அதான் அங்கிட்டு போய் படுக்கலாம். சொல்கிறேன் போட்டுருங்க.
சார்பிலே மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே நான் நின்று தோல்வியுற்றாலும் கிட்டத்தட்ட 2,08,256 வாக்குகள் அளித்தார்கள். அவர்களுக்காக நன்றி சொல்வதற்காக நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். தேர்தல் வெற்றி என்பது தோல்வி என்பது எதுவாக இருந்தாலும் மக்களுக்காக தொண்டாற்றுவது என்னுடைய கடமையாக கருதி வாக்களித்த மக்களுக்கும் சிந்தித்து வாக்களிக்காமல் இப்பொழுது வாக்களிக்காமல் இருக்கின்றவே மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இங்கு இல்லை என்று தவிக்கின்ற மக்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அந்த நேரத்தில் எனக்காக இந்த தொகுதி மக்கள் 2,08,256 வாக்குகளை அளித்து மாபெரும் வெற்றி பெற செய்யக்கூடிய சூழலை இருந்தாலும் கூட ஆளுங்கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகத்திலே அவர்களை வெற்றி பெற செய்தீர்கள். செய்தாலும் நீங்கள் செய்த நன்றியை மறவாமல் நான் தோல்வியுற்றாலும் உங்களோடு நின்று பணி செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அண்ணே மனசுண்ணே மனசுண்ணே.
எனக்காக வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சிகள் அனைத்து தொண்டர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மாருக்கும் நன்றி கூறி நன்றி, நன்றி, நன்றி வாக்கை சமர்ப்பிக்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் இங்கே போட்டியிட்டேன். ஆனால் எனக்கு 2,08,286 வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற விட்டாலும் மக்களுக்காக தொண்டாற்றுவேன் என்று உறுதி சொல்வதற்காக, நன்றி சொல்வதற்காக, வாக்காளர் மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக உங்களை நான் நாடி வந்திருக்கின்றேன். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களது வாக்குகளில் நான் வெற்றி பெற்றாலும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் சேர்ந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இந்த பாராளுமன்ற தொகுதியிலே மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த தொகுதியிலே நான் போட்டியிட்டேன். மேம்படுவதற்கு காரணம் அரசியல் அங்கீகாரம் வேண்டும். அந்த அரசியல் அங்கீகாரம் இல்லாவிட்டாலும் சரி, உங்களுக்காக நான் பணி செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். வாக்காளர் பெருங்குடி மக்கள் அனைவரும், வாக்களித்த அனைவருக்கும், தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றி சொல்வதோடு மட்டுமல்ல, உங்களுக்காக எந்த நேரத்திலையும் நாங்கள் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பாக எங்களோடு கூட்டணி அமைந்திருக்கின்ற அனைவரும் மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற நல்லெண்ணத்திலே நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். நன்றி சொல்வது மட்டுமல்ல, மீண்டும் சொல்கின்றேன், எங்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, வாக்களிக்காத மக்களுக்கும் நன்றி, ஏன் வாக்களித்தோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் நன்றி. ஆகவே நன்றி சொல்வதோடு உங்களுக்கு சேவை செய்கிற மனப்பான்மை தமிழக மக்களுடைய வேட்பாளராக நான் இந்த தொகுதியிலே தாமரை சின்னத்திலே இருந்து வெற்றி பெறுவதற்கு அறிகுறியாக இருந்த பொழுது எனக்காக வாக்களித்த மக்கள் 2,08,286 வாக்கு. இவ்வளவு வாக்குகள் அளித்தாலும் கூட வெற்றி பெற விட முடியலையே என்று நீங்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக தொண்டு செய்வதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். விட்ட பணியை நிச்சயமாக செய்து காட்டுவோம், விட்ட பணியை நாங்கள் விடுவதில்லை என்ற நல்ல எண்ணத்திலே இந்த தொகுதியிலே இருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி, வாக்கு அளிக்காதவர்களுக்கு நன்றி. நன்றி சொல்வதற்காகவே உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலையும் எந்த நிமிடத்திலையும் பணி செய்ய நாங்கள் காத்திருக்கின்றோம். வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு தாமரை சின்ன தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தாமரை சின்னத்திலே நின்று கிட்டத்தட்ட 2,08,823 வாக்குகளை அளித்தீர்கள். வாக்காளர் அளித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பிலேயும் மனமார்ந்த நன்றியை செலுத்துவதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். வாக்களித்தவர்களுக்கு நன்றி. வாக்களிக்காமல் வேதனையோடு இந்த பகுதியிலே சேவை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கூட்டணியுடைய வேட்பாளராக நான் இந்த பகுதியிலே தாமரை சின்னத்திலே வெற்றி பெற்று மக்களுக்கெல்லாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே நான் இங்கே வெற்றி வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்காக 2,08,823 வாக்குகள் அளித்தீர்கள். அதற்காக நன்றி சொல்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். நன்றி மட்டுமல்ல, இதோடு நான் விடப்போவதில்லை. தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே இந்த தொகுதியை எப்படியெல்லாம் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோமோ அது செய்து முடிப்பதற்காகவே நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். வெற்றி பெற்றவர்கள் என்ன செய்வார்களோ செய்ய மாட்டார்களோ, ஆனால் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி இந்த மக்களுக்காக நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கெல்லாம் அறிவுரை அளித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுக்கு வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும், வியாபார பெருங்குடி மக்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், எங்களது கூட்டணிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கூட்டணியுடைய வேட்பாளராக இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே நான் தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடம் வந்தேன். எனக்காக இந்த பாராளுமன்ற தொகுதியிலே, குறிப்பாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே 48,000 வாக்குகளுக்கு மேலாக எனக்கு அளித்தீர்கள். அதற்காக நன்றி சொல்லும் வண்ணமாக நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. தேசிய ஜனநாயக கூட்டணி தென்காசி பாராளுமன்றத்திலே 2,00,826 வாக்குகள் எனக்கு அளித்தீர்கள். 8,026 வாக்குகள் அளித்தீர்கள். அந்த வாக்குகள் எல்லாம் எனக்காக அளித்த வாக்குகள் தான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த அனைத்து கட்சி தொண்டர்களும், அனைத்து கூட்டணி தலைவர்களும், அனைத்து இயக்கத்தை சார்ந்தவர்களும் எனக்காக வாக்களித்தீர்கள். அவர்களுக்கும் நன்றி. அதுபோன்று இன்றைக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதி எப்படி சீர்மைப்பட போகிறது என்பது எனக்கு வருத்தம் உண்டு. அந்த வருத்தத்திலேயும் நான் பங்கு கொள்ள தயாராக இருக்கின்றேன். தேர்தல் முடிந்துவிட்டது என்று எண்ண வேண்டாம். மீண்டும் உங்களுக்கு பணி செய்வதற்காக நான் மீண்டும் வருவேன், வருவேன், வருவேன் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தென்காசியை பொறுத்தமட்டில் ஜாதி மத பேதமின்றி யார் வேண்டும் யார் வேண்டாம் என்பதை எல்லாம் மனதிலே வைத்து இன்றைக்கு நீங்கள் வாக்களித்து யாரை வெற்றி பெற வைத்தாலும் உங்களுக்காக அவர்கள் சேவை செய்வார்களா என்பதை மட்டும் நீங்க எண்ணி பார்க்க வேண்டுமாய் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். மக்களே சேவை, மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும் என்பது கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் நான் பணி செய்கின்றவன். நான் பலமுறை உங்களிடம் நான் கேட்டிருக்கின்றேன், சொல்லி இருக்கின்றேன். அதுபோன்று வெற்றி பெற்றாலும் தோல்விவிட்டாலும் மக்களுக்காக தொண்டாற்றுவதே என்னுடைய வேலையாக அமையுமே தவிர பின்வாங்கி செல்வது வரலாறு கிடையாது என்பதையும் அனைத்து மக்களுக்கும் நன்றாக சொல்லி வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காவுக்கும் நன்றி கூறி.
பாப்பா பாப்பா பாப்பா.
வரட்டும், வரட்டும், கீழே வந்துட்டோம், கீழே வந்துட்டோம். அண்ணா, கீழே வந்துட்டோம். வழி, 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 வழி. இங்க வரட்டும் தாய்.
ஏம்மா, ஊர்ல தான் இருக்காங்களா? சந்தோஷம், சந்தோஷம். அம்மா. நன்றி, நன்றி. நாளைக்கு கிளம்பலாம். நாளைக்கு கிளம்பலாம்.